வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மார்ச் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தெற்கு பகுதி முதல் குமரிக்கடல் வரை காற்றுச் சுழற்சி நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இன்று மாலத்தீவுக்கு கிழக்கு பகுதியும், நாளை மார்ச் 12ஆம் தேதி மாலத்தீவுக்கு மேற்கு பகுதியும் காற்று சுழற்சி நிலை கொண்டு தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் 11ஆம் தேதி அதிகாலை நேரப்படி, அதிகாலை 4 மணி நேரப்படி கடலோரங்களில் மழை தொடங்கிவிட்டது. பெரும்பாலும் கன்னியாகுமரி கடலோரங்களின் உள்பகுதியிலும் லேசான மிதமான மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் உள்பகுதியிலும் கடலோரங்களிலும் லேசான மிதமான மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை அதிகாலை 4 மணி நேர நிலவரப்படி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. லேசான முதல் மிதமான மழை. மேலும் நாகப்பட்டினம், கடலூர், காரைக்கால், மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை 7 மணிக்குள் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் முன்னேறி லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுச்சேரி, மதுராந்தகம் இந்த இடங்களுக்கும் மழை முன்னேறி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியில் லேசான மிதமான மழை கிடைக்கும் பொழுது கடலோரங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிக கனமழையாகவும், மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம் இந்த இடங்களுக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை 7 மணிக்குள் மழை மேற்கே முன்னேறி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை கடலோரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை 10 மணிக்குள் சென்னைக்கும் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. சென்னை, வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் காலை 10 மணிக்குள் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மதியம் 2 மணிக்குள் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. மழை எப்போது தொடங்குகிறதோ அதிலிருந்து விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கூடுதலான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் 11ஆம் தேதியை பொறுத்தவரை வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக மழை முன்னேற வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு மதியத்துக்கு பிறகு கனமழையாக தொடங்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக லேசான மிதமான மழை விட்டு விட்டு மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி, மயிலாடுதுறை, காரைக்கால், மேலும் கடலூர், திருவண்ணாமலை, மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மதிய நேரங்களில் சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகவும், காஞ்சிபுரம், வேலூர் இந்த மாவட்டங்களுக்கு மதிய நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மதியம் மாலை நேரங்களில். மேலும் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், மேலும் சேலம் தெற்கு பகுதி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு இரவு முழுவதுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மாலைக்கு பிறகு வட மாவட்டங்களை பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடகாவில் உள்ள மாவட்டங்களுக்கு மழை விலக வாய்ப்புள்ளது. சேலம், சேலம் தெற்கு மாவட்டங்கள், மேலும் புதுச்சேரி, புதுச்சேரிக்கு தெற்குள்ள மாவட்டங்கள், கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே நள்ளிரவு நேரங்களில் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான பரப்பில் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலைக்கு பிறகு தென் மாவட்டங்கள் பெரும்பாலும் மதுரை, விருதுநகர், தென்காசி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் தொடர வாய்ப்புள்ளது. ஆனால் அதிகாலை காலை 9 மணி வரை, நாளை மார்ச் 12ஆம் தேதி 9 மணி வரை தென் மாவட்டங்கள் பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாகவே தொடர வாய்ப்புள்ளது. நாளை 12ஆம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு காலை 10 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழையாக தொடர்ந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வட மாவட்டங்களுக்கு வெயில் வந்த பிறகு ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை 12ஆம் தேதியை பொறுத்தவரை கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கரூர், நாமக்கல், திருச்சி, மேலும் திண்டுக்கல், மதுரை வடக்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை மார்ச் 12ஆம் தேதி மதியம் மாலை நேரங்களில். மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், வேலூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் 12ஆம் தேதியை பொறுத்தவரை கனமழை என்பது டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் சேலம் தெற்கு பகுதி, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், திருச்சி இந்த இடங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மதியம் மாலை நேரங்கள். தென் மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் கனமழை கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. மாலைக்கு பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. முதலில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை விலக வாய்ப்புள்ளது. மாலைக்கு பிறகு மேலும் தென் மாவட்டங்களுக்கும் மாலைக்கு பிறகு மழை விலக வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள் இரவு நேரங்களில் மழை விலக வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கும் முற்றிலுமாக இரவு 10 மணிக்குள் மழை முற்றிலுமாக இந்த சுற்றின் மழை நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இன்றும் நாளையும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 13ஆம் தேதியை பொறுத்தவரை கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் ஆங்கங்கே அங்கே ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இப்போது இன்று மார்ச் 11ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் மழை தொடங்கினாலும் தென் மாவட்டங்களில் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை 7 மணிக்குள் தென் மாவட்ட உள்பகுதியில் ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் உள்பகுதியில் ஆங்கங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைத்தாலும் கடல் ஓரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் மதிய நேரங்களில் மேலும் மழை முன்னேறி சென்னைக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் 2 மணிக்குள் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை முன்னேறி ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைத்தால் மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள் மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் மதிய நேரங்களில் கனமழையாக கிடைத்தாலும் மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. இரவு முழுவதுமே விட்டு விட்டு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை 3 மணிக்கு பிறகு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு தொடர்ந்து கனமழை கிடைத்தாலும் தென்காசி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது. காலை 8 மணிக்கு பிறகு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கும் மழையின் தீவிரம் குறைந்து லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பகல் முழுவதும் லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைத்தாலும் மதியம் மாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலைக்கு பிறகு தமிழகத்தில் படிப்படியாக மழை விலகும். இரவு 10 மணிக்குள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்ச் 13ஆம் தேதி தென் மாவட்ட கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலும் ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 13ஆம் தேதியை பொறுத்தவரை மார்ச் 14, 15 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்கங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெயிலும் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் 37 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் வரக்கூடிய நாட்களில் பதிவாக வாய்ப்புள்ளது. மார்ச் 13, 14, 15 தேதிகளில் 16ஆம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 13ஆம் தேதி சுமத்ராவுக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மார்ச் 16ஆம் தேதி மேற்கு நோக்கி முன்னேற வர வாய்ப்புள்ளது. மார்ச் 17, 18, 19 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 16ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மீண்டும் தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 17ஆம் தேதி மேலும் சற்று கூடுதலான பரப்பில் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 18ஆம் தேதி தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 19ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 20, 21, 22 தேதியில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அதாவது கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 23ஆம் தேதி வரை அந்த காற்றுச் சுழற்சி மெல்ல நகரும் என்பதால் ஒரு தமிழகத்தில் ஒரு குழப்பமான வானிலையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 16ஆம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் மார்ச் 16ஆம் தேதி முதல் மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று தமிழக நிலப்பரப்பில் அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மழை பெய்யும் பொழுது காற்றோடு மழை இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் அதிகபட்சம் 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க இன்று ஒரு நாள் மட்டும் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று நள்ளிரவுக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவில் குறைந்துவிடும். நாளை மார்ச் 12ஆம் தேதி குமரிக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு இன்று ஒரு நாள் மட்டும் அச்சுறுத்தும் வகையில் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழக நிலப்பரப்பிலும் இன்று ஒரு நாள் தரைக்காற்று வலுவாக இருக்கும் என்பதால் மழை பெய்யும் பொழுது காற்றோடு மழை இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.